ரவி தம்பி. ராணிப்பேட்டை மாவட்ட தனியார் பேருந்து பணியாளர்கள் நலன் பாதுகாப்பு சங்கத்தினுடைய உறுப்பினர் வி எம் மோட்டார்ஸ் நடத்துனர் திரு ரஞ்சித் கான் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறி சங்கத்தின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் அனைவரும் சேர்ந்து திரு ரஞ்சித் கான் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறி மகிழ்ச்சி அடைகின்றோம்.
வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட தனியார் பேருந்து பணியாளர்கள் நலன் பாதுகாப்பு சங்கத்தின் உறுப்பினரும் வி எம் மோட்டார்ஸ் நடத்துனருமான ரஞ்சித் கான் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு நிறுவனத் தலைவர் நந்தகுமார் தலைமை தாங்கினார். இதில் ரஞ்சித் கான் அவர்களுக்கு சால்வை, மாலை அணிவித்து கேக் வெட்டி பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்து கொண்டாடினர். உடன் செயலாளர் கோபிநாதன், பொருளாளர் ராஜேஷ், மேலாளர் திருவேங்கடம், நிர்வாகிகள் ரேங்ஸ் ரவி, அருள், கன்னியப்பன், டீக்காராமன் மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகளும் பணியாளர்களும் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து கூறி சிறப்பித்தனர். வணக்கம்.